வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கொக்கிரகுளம் நேதாஜி ரோட்டில் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று காலை மூன்று முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. ஆறு ஐம்பத்தி ஒன்று மணி முதல் ஏழு ஐந்து மணி வரை ஸ்ரீ செல்வ விநாயகர் விமான கோபுர கலசம் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை ஏழு பத்து முதல் ஏழு இருபத்தைந்துக்குள் ஸ்ரீ செல்வ விநாயகர், கன்னி விநாயகர், குமாரமுருகன் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. காலை ஒன்பது மணிக்கு மகா அபிஷேகம், காலை பதினொன்று மணிக்கு மகேஸ்வர பூஜை நடைபெற்றது. மாலை ஐந்து மணிக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெற்றது. மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை பஜனை பாடல்கள் நடைபெற்றது. மாலை ஏழு ஒன்று மணிக்கு அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை ஸ்ரீ செல்வ விநாயகர் அறக்கட்டளை செய்திருந்தது.
அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர் திருக்கோவிலில் ஐந்தாவது கும்பாபிஷேக விழா இன்று சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றது. இதில் திரளான பக்த கோடிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். மதியம் அன்னதான விருந்தும் நடைபெற்றது. இந்த செல்வ விநாயகர் கோவிலுக்கு ஐந்தாவது கும்பாபிஷேகம் செய்து பக்தர்கள் அனைவரும் அருளாசி பெற்று சென்றனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.